பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பதிமூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். ஒவ்வொரு குறிக்கோள் வினாவிற்கும் நான்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆறு வினாக்களுக்கு எத்தனை வழிகளில் விடையளிக்கலாம் என முதல் சப்டிவிஷனில் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஒவ்வொரு குறிக்கோள் வினாவிற்கும் நான்கு வாய்ப்புகள், மொத்தம் ஆறு வினாக்கள். அப்போ இந்த ஆறு வினாக்கள்லையும் ஒவ்வொரு வினாவிற்கும் நான்கு வாய்ப்புகள் எனும் பொழுது முதல் வினாவிற்கு உண்டான வாய்ப்புகள் நாலு, இதே போல் இரண்டாவது வினாவிற்கு உரிய வாய்ப்புகளும் நாலு, மூன்றாவது வினாவிற்கு உரிய வாய்ப்புகளும் நாலு விடைகளில் ஏதாவது ஒன்று, நான்காவது வினாவிற்கு உரிய வாய்ப்புகளும் நாலு, ஐந்தாவது வினாவிற்கும் நான்கு வாய்ப்புகள், ஆறாவது வினாவிற்கும் நான்கு வாய்ப்புகள் என எழுதிக்கலாம். இப்போ எத்தனை வழிகளில் விடையளிக்கலாம் எனும் பொழுது இந்த ஆறு மதிப்புகளையும் பெருக்கிக்கலாம். நாலு பெருக்கல் நாலு பதினாறு, பதினாறு பெருக்கல் நாலு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு பெருக்கல் நாலு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இது போல் ஒவ்வொரு எண்ணையாக பெருக்கிட்டு அதிகமான மதிப்புகள் வரும் பொழுது அனைத்து எண்ணுமே நான்காக இருக்கிறதுனால நான்குங்கிற எண்ணை எத்தனை முறை நம்ம பெருக்கிறோம், ஆறு முறை பெருக்கிறோம். அப்படிங்கிறதுனால இதை சுருக்கமாக எப்படி விடையளிக்கலாம்னா நாலு பவர் ஆறுன்னு கொடுத்துக்கலாம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் மூன்று புறா கூடுகளில் மூன்று புறா கூடுகளில் பத்து புறாக்களை எத்தனை வழிகளில் தக்க வைக்கலாம் தங்க வைக்கலாம் என கேட்கப்பட்டிருக்கு. மூன்று புறா கூடுகளில் பத்து புறாக்களை எத்தனை வழிகளில். அப்போ முதல் புறா தங்குவதற்கு நமக்கு எத்தனை வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப மூன்று புறா கூடுகளில் எந்த புறா கூட்டில் வேணாலும் நம்ம அடைக்கலாம். அப்படிங்கிறப்ப முதல் புறாவை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை மூன்று. பத்து புறாக்களில் இரண்டாவது புறாவை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கையும் மூன்று. ஏன்னா மூன்று கூடுகளில் எதில் வேணாலும் அடைக்கிறோம். மூன்றாவது புறாவிற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை மூன்று, நான்காவது புறாவிற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை மூன்று, ஐந்தாவது புறாவிற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை மூன்று. இதுபோல் பத்து புறாக்களுக்குமே அமையக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கைங்கிறப்ப மூன்று புட மூன்று கூடுகளில் எதில் வேணாலும் அடைக்கலாம். ஏன்னா எந்த ஒரு நிபந்தனையும் கொடுக்கலை. அப்போ ஆறாவது புறாவிற்கு மூன்று வாய்ப்புகள், ஏழுக்கு மூன்று வாய்ப்பு, எட்டுக்கு மூன்று வாய்ப்பு, ஒன்பதுக்கு மூன்று வாய்ப்பு, பத்தாவது புறாவிற்கு மூன்று வாய்ப்புகள். இப்போ இது மொத்தமாக நம்ம பெருக்கி ஒரு பெரிய எண்ணாக எழுதுறதுக்கு பதிலாக மூன்று என்ற எண்ணை பத்து முறை பெருக்கப்படுது. எனவே இதை சுருக்கமாக எப்படி எழுதிக்கலாம், மூணின் அடுக்கு பத்துன்னு கொடுத்துடலாம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன், பத்து மாணவர்களுக்கு பனிரெண்டு வெவ்வேறான பரிசுகளை எத்தனை வழிகளில் பகிர்ந்தளிக்கலாம் என கொடுக்கப்பட்டிருக்கு. பத்து மாணவர்கள் பனிரெண்டு வெவ்வேறான பரிசுகளை பனிரெண்டு வெவ்வேறான பரிசுகளை எத்தனை வழிகளில் பகிர்ந்தளிக்கலாம்? அப்போ பத்து மாணவர்களுக்கு பனிரெண்டு வெவ்வேறான பரிசுகள். அப்போ பத்து வழிகள் இருக்குது. முதல் ப முதல் பரிசுக்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை பத்து, இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசை வழங்குவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கையும் பத்து, மூன்றாவது பரிசை வழங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கையும் பத்து, நான்காவது பரிசு என பனிரெண்டு வெவ்வேறான பரிசுகள் இருக்கிறது பத்து மாணவர்கள் தான். அப்படிங்கிறப்ப நான்காவது பரிசிற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கையும் பத்து, ஐந்தாம் பரிசு வழங்குவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை பத்து, ஆறாம் பரிசுக்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை பத்து. இதுபோல் பனிரெண்டு முறை நம்ம பத்தை பெருக்கிக்கிறோம். பத்து இப்போ ஆறு முறை பெருக்கியிருக்கிறோம். ஏழு எட்டு ஒன்பது பெருக்கல் பத்து பெருக்கல் பதினொன்று பெருக்கல் பனிரெண்டு ஏன்னா பனிரெண்டு வெவ்வேறான பரிசுகள் பத்து மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதால் பத்து பனிரெண்டு முறை பெருக்கிக்கிறோம். அப்போ இதை சுருக்கமாக எப்படி எழுதிக்கலாம்? பத்தின் அடுக்கு பனிரெண்டு என்பது தேவையான மதிப்பு ஆகும். Thank.